Praise the Lord. இன்றைய நாளிலும் ஆண்டவர் நம்மோடு இடைபடுகிற வார்த்தை சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூன்று எட்டாம் வசனம். அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும், உம்மை நம்பி இருக்கிறேன், நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும், உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம ஜெபிக்கும்போது நம்ம நினைக்கிற ஒரு காரியம், நம்ம விரும்புகிற ஒரு காரியம், நம்ம செய்யணும்னு சொல்லி ஆசைப்படுற ஒரு காரியம், ஆண்டவருடைய சித்தம் நம்ம செய்யணும். அதுதான் நம்ம கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்கு ஆண்டவருடைய சித்தம் தான் நம்ம செய்யணும், அவர் சித்தப்படி நம்ம வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆண்டவருடைய சித்தத்தை நம்ம எப்போ கண்டறிய முடியும் அப்படின்னு சொன்னால், நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கும் போது தான் கண்டறிய முடியும். நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் எப்போ காத்திருக்கிறோம், நமக்கு எந்த நேரம் ஏதுவாக இருக்கிறதோ, நம்ம எந்த நேரத்தில் ஃப்ரீயாக இருக்கோமோ, நமக்கு எந்த நேரத்தில் வேலை இல்லாமல் இருக்கோ, அப்போ ஆண்டவருடைய சமூகத்தில் போய் ஜெபிக்கிறோம். ஜெபிச்சுட்டு உங்கள் சித்தத்தை சொல்லுங்கள், நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் ஜெபிக்கிறோம். அது அதோட மறந்து போயிடுதோம். ஆனால் நம்ம எப்போ ஜெபிக்கணும் தெரியுமா? அதிகாலையில். அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும். அதிகாலையில் எந்திரிச்சு நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்தோம்னு சொன்னால் ஆண்டவருடைய சத்தத்தை நம்மளால் கேட்க முடியும். நிறைய பேர் நினைக்கலாம், நான் ஆண்டவருடைய சித்தம் செய்யணும்னு சொல்லி முடிவெடுக்கும் பொழுது எந்த காலேஜில் சேரணும்னோ இல்லை குடும்பத்தில் ஒரு முடிவெடுக்கணும் போதோ நான் ஆண்டவருடைய சித்தம் செய்யணும்னு விருப்பப்படுறேன், ஆனால் எது ஆண்டவருடைய சித்தம்னு என்னையால் புரிந்து கொள்ளவே முடியலை, என்னையால் தேர்ந்தெடுக்கவே முடியலை, என்னையால் நான் வழிநடத்தப்படவே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறத கேள்விப்படுறோம். நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் அதிகாலையில் போய் நின்னீங்கன்னு சொன்னால் ஆண்டவர் அவருடைய சத்தத்தை உங்களுக்கு கேட்க பண்ணுவார். உங்களுடைய குழப்பங்கள் எல்லாமே தீரும். நீங்கள் நடக்க வேண்டிய வழியை அவர் உங்களுக்கு காண்பிப்பார். எப்போ? அதிகாலையில். நமக்கு அதிகாலை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கடினமான விஷயம். பாருங்க, பகல் நேரத்தில் எல்லாருக்கும் எல்லா வேலைகளும் இருக்கும், நிறைய அலுவல்கள் இருக்கும். ஆனால் எல்லாருமே தூங்கிக்கிட்டு இருக்க நேரம் அந்த பத் பத் ராத்திரி பத்து மணிலேருந்து காலையில் ஆறு மணி வரைக்கும் அந்த இடைப்பட்ட நேரத்தில் இந்த உலகத்தில் அநேகம் பேர் தூங்கிட்டு தான் இருப்பாங்க. அந்த நேரத்தில் யார் எழும்பி உட்காந்து ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவரை தேடுறாங்களோ ஆண்டவரை என்ன செய்ய முடியும்? சீக்கிரமாக ரீச் பண்ண முடியும். அவர் சீக்கிரமாக வந்து பதில் கொடுப்பார். அதனால தான் சொல்கிறது, அதிகாலையில் தேடுங்க, அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதனால் உங்களுடைய குழப்பங்களுக்கு தீர்வு வேணுமா? நீங்கள் முடிவெடுக்க முடியாமல் திணறும் பொழுது தெளிவான ஒரு முடிவு எடுக்கணுமா? அதிகாலையில் ஆண்டவருடைய சமூகத்தில் போய் காத்து நில்லுங்க. நிச்சயமாக ஆண்டவர் உங்களோடு பேசுவார். உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் வழியை உங்கள் மூலமாக கொண்டு வந்து உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துவார். God bless you.